தனியார் துறையினருக்கு சம்பள அதிகரிப்பு, எழுந்துள்ள சிக்கல். பழிவாங்கப்படும் ராஜபக்சர்கள், பாதாள குழுக்கள் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டு. சற்று முன் CIDயில் முன்னிலையான namal ராஜபக்ஷ. கோட்டபய ராஜபக்சவுக்கு ஏற்பட்டுள்ள அச்சம். இணையவழி பரிவர்த்தனைகளில் கட்டண குறைப்பு. வரவு செலவு திட்டத்துக்கு எதிராகவே தொடர்ந்தும் வாக்களிப்போம், கஜேந்திரகுமார் பகிரங்கம். உடனடியாக நீக்குங்கள், anura அரசாங்கத்திற்கு sumaththiran சவால். நடுவானில் விமானிக்கு நேர்ந்த அனர்த்தம். இந்தோனேசியாவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்ற தலைவர் டானியா எஸ் அபேசுந்தர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது பட்ஜெட்டில் வைப்பதற்கான சில தரவுகள் அல்ல, சில செயற்படுத்தக்கூடிய திட்டங்கள். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளது, அது மிகவும் நல்ல விடயம். தனியார் துறையையும் அதையே செய்ய சொல்லும் போது அதை பற்றி யோசித்து பாருங்கள். ரூபாய் 21,000 சம்பளத்தை ரூபாய் 27,000 உயர்த்தும் போது அங்கேயே 6,000 ரூபாய் வித்தியாசம் உள்ளது. 50 தொடக்கம் 60 மணி நேரத்துக்கு ஓட்டி செய்கிறார்கள். நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ரூபாய் 210 செலுத்துகின்றோம். அதற்கு மட்டும் நாங்கள் சுமார் 10,000 ரூபாய் செலுத்துகிறோம் என சுட்டிக்காட்டியுள்ளார். அதனுடன் ETF, EPF மற்றும் சம்பள அதிகரிப்பு அனைத்தையும் கூட்டும் போது சுமார் 15,000 ரூபாய் அதிகரிக்கிறது. அது அடிப்படை சம்பளத்திலிருந்து அதிகரிக்கும் போது தொழில் முனைவோராகிய எங்களுக்கு மிகவும் கடினமாக உள்ளது. எனவே வரவு செலவு திட்டத்தின் மூலம் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் முன்மொழிந்திருந்தாலும் சம்பள அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என இலங்கையின் ஐக்கிய தொழில் முனைவோர் மன்ற தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பான பழி ராஜபக்சர்கள் மீது சுமத்தப்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறைகளையும் அச்சுறுத்தல்களையும் அரசாங்கம் தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது என்றும், namal ஊருக்கு சென்றால் புதைக்குழிக்கு செல்ல நேரிடும் என்றும் அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளமை மிகவும் பாரதூரமானது எனவும் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல சிறந்த திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அவற்றை தற்போது குறிப்பிடப் போவதில்லை. ஏனெனில் அவற்றை ஆளும் தரப்பில் 158 உறுப்பினர்கள் குறிப்பிடுவார்கள். குறைகளை சுட்டிக்காட்டுகிறேன். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் 69 லட்சம் மக்கள் ஆணையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் எதிர்வரும் ஓரிரு மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுன பற்றி பேசப்படவில்லை. ஆனால் தற்போது அதிகளவில் பேசப்படுகிறது. அரசாங்கம் எதிர்க்கட்சிகள் மீதான அடக்குமுறை மற்றும் அச்சுறுத்தல்களை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் ஒருவர் பொதுஜன தேசிய அமைப்பாளர் namal ராஜபக்ச கிராமத்துக்கு சென்றால் புதைக்குழிக்கு செல்ல நேரிடும் என்று குறிப்பிடுகிறார். பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தற்போது தீவிரமடைந்துள்ளன. இந்த பழியையும் அரசாங்கம் கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்துகிறது. இது மிகவும் பாரதூரமானது. இது பத்திரமூலை அலுவலகத்தின் திட்டமா? மக்கள் விடுதலை முன்னணியின் உண்மையான முகம் தற்போது வெளிப்படுகிறது என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச சற்று முன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஸ்ரீலங்கன்ஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே அவர் திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. பொது நிறுவன மேம்பாட்டு அமைச்சகத்தின் முன்னாள் செயலாளர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து குற்றப்புலனாய்வு துறையின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த விடயத்தை விசாரித்து வருகிறது. இதற்கிடையில் JVP உறுப்பினர்களின் சில அறிக்கைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்சவை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக வெளிப்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச மற்றும் gotabaya rajapaksa ஆகியோரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும், ஏனெனில் அவர்கள் கடந்த காலத்தில் நாட்டின் ஒவ்வொரு பிரச்சினையிலும் நேரடியாக முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். எங்கள் தலைவர்களின் உயிருக்கு நாங்கள் அஞ்சுகிறோம். மஹிந்த ராஜபக்ச மற்றும் namal ராஜபக்சவின் உயிருக்கு நான் பயப்படுகிறேன். கோதபய ராஜபக்சவும் பயப்படுகிறார். ஏனென்றால் அவர்கள் கடந்த காலத்தில் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் அனைத்திற்கும் எதிராக துணிச்சலான மற்றும் நேரடியான முடிவுகளை எடுத்த தலைவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக சந்திப்பில் பேசிய அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்ச குடும்பத்தின் பெயரை பற்றி இவ்வளவு புலம்பாதீர்கள். இப்போது நாம் அதை பற்றி பார்க்கும் போது அரசாங்க அமைச்சர்கள் சொல்வது போல ராஜபக்ச குடும்பம் இன்னும் இந்த நாட்டை ஆள்கிறது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். அதனால் அந்த நாற்காலிகளில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. உடனடியாக அந்த நாற்காலியிலிருந்து இறங்குங்கள். நாட்டின் பாதுகாப்பு அமைச்சை கோட்டபய ராஜபக்சவிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு மாதத்துக்கு அதை ஒப்படைத்து விடுங்கள். அவர் இந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையும் தீர்த்து வைப்பார். ஏனென்றால் பாதுகாப்பு செயலாளராக இருந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பை திறமையாக உறுதி செய்த ஒரு தலைவர் அவர். உங்களால் முடியாவிட்டால் புலம்பாதீர்கள். வெட்கமின்றி வேலையை கோட்டபய ராஜபக்சவிடம் ஒப்படைத்து விடுங்கள் என தெரிவித்தார். இணையவழி அல்லது ஆன்லைன் மூலம் பண பரிமாற்றங்களை மேற்கொள்ளும் போது வங்கிக் கணக்கிலிருந்து கட்டணமாக வசூலிக்கப்படும் தொகை 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டண மாற்றத்தின்படி இனிமேல் ஆன்லைன் மூலம் பணம் பரிமாறும் போது ரூபாய் 25 மட்டுமே வங்கிக் கணக்கிலிருந்து கழிக்கப்படும். இதற்கு முன்பு ஒரு வங்கிக் கணக்கிலிருந்து மற்றொரு வங்கிக் கணக்குக்கு பணம் மாற்றும் போது ரூபாய் 30 கூடுதலாக கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. இந்த மாற்றம் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி அண்மையில் கலந்துரையாடல் நடத்தியதன் விளைவாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை அதிகம் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த கட்டண குறைப்பை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு தீர்வுகள் ஏதும் குறிப்பிடப்படவில்லை. எனவே அதற்கு எதிராக வாக்களிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் 7ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில், வடக்கு கிழக்கு மக்கள் பல அடிப்படை பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். இருப்பினும் வரவு செலவு திட்டத்தில் அதற்கான தீர்வுகள் ஏதும் முன்வைக்கப்படவில்லை. மக்களுக்கு முரண்பாடற்ற தீர்வு கிடைக்கும் வகையில் அரசின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என தெரிவித்துள்ளார். போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்தும் தமிழர் பிரதேசங்களில் ஆக்கிரமிப்புகள் இன்றும் தொடர்கின்றன. சுதந்திரத்தின் பின்னரான 76 வருடங்களாக இந்த நாட்டை இரண்டு பிரதான அரசியல் கட்சிகள் மாத்திரமே ஆட்சி செய்தன. பெயர்கள் மாறுபட்டாலும் அந்த இரண்டு கட்சிகளை ஆட்சி செய்து வந்துள்ளன. இந்நிலையில் தற்போதைய அரசு பதவியேற்ற பின்னர் கடந்த 76 வருடங்களை காட்டிலும் மாறுபட்ட காலகட்டமாக தற்போதைய நிலை இருக்கின்றது. இனப்பிரச்சினைகள் மற்றும் தமிழ் தேசியவாதம் தொடர்பில் அவர்களின் கருத்துக்களை கேட்காவிட்டாலும் அவர்களின் கொள்கைகளை முன்னெடுப்பவர்களாக இருக்கின்றனர். ஆனால் நாம் ஆட்சிக்கு வந்தால் இனவாதத்தை முற்றாக இல்லாமல் செய்வதாக கூறினார். இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணம் இனவாதமாகும். இதனை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி anura திசாநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றே நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த மாகாணங்களுக்காக விசேடமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. வடக்கில் வீதி அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதாக கூறப்பட்டுள்ளது. இது போதுமானது அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை முற்றாக நீக்குவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிப்பீடம் ஏறிய தற்போதைய அரசாங்கம் அவ்வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதிக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவஞ்சலி கூட்டம் வெள்ளவத்தை தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும். அச்சட்டம் நீண்ட காலத்துக்கு முன்னரே நீக்கப்பட்டிருக்க வேண்டும். இச்சட்டம் நடைமுறையில் இருந்த காலப்பகுதியில் பாரதி ஊடகவியலாளராக பணிபுரிந்ததுடன் இச்சட்டத்தின் கீழ் நிகழ்த்தப்பட்ட அட்டூழியங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். தற்போது ஆட்சியாளர்கள் ஏற்கனவே வாக்குறுதி அளித்தது போல் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும். அதேவேளை இச்சட்டத்தை பிறிதொரு சட்டத்தினால் பதிலீடு செய்யாமல் முழுமையாக நீக்க வேண்டியது மிக மிக அவசியமானதாகும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நடுவானில் விமானியை சிலந்தி கடித்ததால் ஜெர்மனி ஸ்பெயின் விமானத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. ஜெர்மனியின் டசல்டாப் நகரிலிருந்து ஸ்பெயின் நாட்டின் மட்ரிட் நகருக்கு ஐபீரியா ஏர்ஸ் A320 விமானம் பறப்பை மேற்கொண்டிருந்த போது நடுவானில் விமானியை சிலந்தி ஒன்று கடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் விமானிக்கு கடுமையான அலர்ஜி ஏற்பட்டதை அடுத்து விமான பணிப்பெண்கள் முதலுதவி பெட்டியில் இருந்த மருந்துகளை வைத்து விமானிக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். இதற்கிடையில் விமானம் திட்டமிட்டபடி மட்ரிட் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. விமானத்தில் இருந்த அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்ட பின்னர் விமானம் முழுவதும் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டது.
அலர்ஜியால் பாதிக்கப்பட்ட விமானியின் உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட பொதி வழியாக சிலந்தி பூச்சி விமானத்துக்குள் நுழைந்திருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் காரணமாக ஜைபீரியா ஏர்ஸ் 320 விமானம் மட்ரிட் விமான நிலையத்தில் சுமார் 3 மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்தோனேசியாவில் 6.3 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவல்களில் நிலநடுக்கம் காரணமாக எந்த சேதமோ அல்லது உயிரிழப்புகளோ ஏற்பட்டதாக தகவல் இல்லை என்று தெரிவித்துள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை 6:55 மணிக்கு இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இது வடக்கு சுலவேசி மாகாணத்துக்கு அருகில் கடலோரத்தில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கைகளின்படி நிலநடுக்கம் 6.0 ரிக்டர் அளவில் பதிவாகியிருந்ததாகவும் சுனாமி ஏற்படுவதற்கான சாத்தியமில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஜனவரி 2021ஆம் ஆண்டு சுலவேசியை உலுக்கிய 6.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் காரணமாக 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததோடு ஆயிரக்கணக்கானோர் வீடுகளையும் இழந்தனர்.